வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் கிருத்திகா ராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, கதை கேட்போமா? அத்தியாயம் 20. ரமணனின் கைக்கட்டு பிரித்து ஒரு வாரத்துக்கு மேல் இருக்கும். கை ஓரளவுக்கு அசைக்க முடிந்தது. இருப்பினும் கனமான பொருட்களை நகர்த்துவது, தூக்குவது இதெல்லாம் சில நாட்களுக்கு கூடாதென மருத்துவர் எச்சரித்திருந்தார். எங்கு அதை அவன் மதித்தால்தானே அவனை கண்கொத்தி பாம்பாக கண்காணிப்பதே தமிழனிக்கு ஆஸ்தான பணியானது. இதனால் இருவருக்கும் அடிக்கடி சண்டை கூட வந்தது. அப்படி உரிமையாக அவள் ஏதாவது சொல்லிவிட்டால் போதும், ஐயோ முனீஸ்வரா, தாலி கட்டின மவராசனை மட்டும் மரியாதை இல்லாம கூட கூட பேசுறாளே, நீதான் சாமி இவளுக்கு கூலி கொடுக்கணும் என உடனே வரிந்து கட்டி கொண்டு வந்து விடுவார் மாமியார். இப்படி பேசும்போது பட்டன அமைதியாகி விடுவாள். கணவனிடம் உரிமை கோபம் கொள்ளக்கூட தடை போடும் மாமியாரால் மன உளைச்சலுக்கு ஆளானாள். என் புருஷனா நான் கேள்வி கேட்காம பக்கத்து வீட்டுக்காரியா கேள்வி கேட்பான்னு ஒரே ஒரு வார்த்தை பேசுடி, நான் உன் பக்கம் நிக்கிறேன். ரமணனின் மனம் வேறு விதமாக மனைவியின் உரிமைக்காக ஏங்கியது. மாமியார் தன்னை சாடி பேசும் நாளெல்லாம் ரமணனிடம் மௌனவிரதம் காத்தாள். அதில் அவன் நொந்து போனதுதான் மிச்சம். ஆனாலும் வெளியே எதையும் காட்டிக்கொள்ளாமல் சண்டியர் போல சுற்றினான். இருவருக்கும் இடையே மாரியம்மாளால் ஒரு கண்ணுக்கு தெரியாத திரை விழ ஆரம்பித்தது. அந்த வார இறுதியில் மாரியம்மாள் ஊருக்கு திரும்புவதாக இருந்தது. கேட்டதும் தமிழனி சற்று ஆசுவாசம் அடைந்தாள். அதன் ஆயுசு குறைவு என தன் பேச்சை தொடர்ந்து நிரூபித்தார் மாரியம்மாள். உனக்கு கை நல்லாச்சுன்னா கொலசாமிக்கு பொங்க வச்சு படையல் போடுறதா வேண்டியிருந்த சாமி. நீயும் ஊருக்கு வந்தியனா கையோட நேர்த்தி கண்ணெல்லாம் முடிச்சு போடலாம். இதுல எல்லாம் மிச்சம் வைக்கக்கூடாது பாரு. ரமணன் உடனே தமிழினியை பார்த்தான். ஊரை விட்டு வந்த பிறகு இத்தனை நாளில் ஒரு முறை கூட தன் பெற்றவர்களை பார்க்க வேண்டும் என வாய்விட்டு மனைவி கேட்டதில்லை. ஆனால் அவர்களிடமிருந்து வரும் கடித போக்குவரத்தை ஆர்வமாக எதிர்நோக்குவாள். அப்படி வரும் கடிதங்கள் கிழியும் அளவு எடுத்து எடுத்து படித்து பார்ப்பதை கவனித்திருக்கிறான். உங்க ஐயா ஞாபகம் வந்துடுச்சோ, ஊருக்கு கூட்டி போகவா? ஓரிரு முறை வாய்விட்டு கேட்டிருக்கிறான். வேண்டாம் என ஒரு வார்த்தையில் மறுத்து விடுவாள். கடை ஆரம்பித்த பிறகு இருவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கும் போவதற்கு வழியில்லாமல் போனது. யாராவது ஒருத்தர் கடையில் இருந்தாக வேண்டிய கட்டாயம். தமிழினிக்கு கணவன் இல்லாமல் எங்காவது தனியாக போக வேண்டும் என்றால் ஒரு மாதிரி இருந்தது. என்னையா சொல்ற, நீ வாரதா இருந்தா சொந்த பந்தத்தை கூப்பிட்டு நல்லா பெருசாவே பண்ணிவிடலாம். இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்த ரமணனை பேச ஊக்கினார் மாரியம்மாள். மகனின் திருமணத்தை விமர்சையாக நடத்த முடியாவிட்டாலும் அவன் நன்றாகத்தான் வாழ்கிறான் என உறவுகளிடம் அறிவிக்க விரும்பினார் போலும். ரமணனுக்கு தாயின் மனம் புரிந்தது. அதைவிட மனைவியின் ஏக்கத்தை களையும் பரபரப்பு.
ரெண்டு பேரும் ஒன்னா வாரது கஷ்டம், கடை வியாபாரம் கெட்டு போயிடும். அதனால நீ முன்னாடி தமிழை கூட்டிட்டு கிளம்பாத்தா, எல்லா ஏற்பாடும் பண்ணு. அப்படியே தமிழ் பக்கம் உறவுக்காரவங்களுக்கும் ஒரு வாரத்தை சொல்லிப்புடு. நான் சாமி கும்பிடுறதுக்கு மொதல் நாள் வாரேன். அழகாக திட்டம் தீட்டினான். இவங்க ஆத்தா ஒன்று சொல்லிட்டா போதும், உடனே செஞ்சுப்புட்டு தான் ஓய்வாக போல. ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கணும்னு தோணுதா? ஒரு பக்கம் பெற்றவர்களை காணப்போகும் மகிழ்ச்சி குமிழியிட்டாலும் மனதில் பொரிந்து தள்ளினாள். அன்று முழுவதும் முகத்தை 8 முழத்துக்கு தூக்கி வைத்துக் கொண்டு திரிந்தாள். இதையெல்லாம் கவனித்தாலும் ரமணனின் மனதில் ஒரு புது கவலை அரித்து கொண்டிருந்தது. தாலி கொடிய வேற அடகு வச்சாச்சு, உடம்புல தங்கம்னு இருந்தது அதுதான். இப்படியே எப்படி ஊருக்கு கூட்டி போக என அங்கலாய்த்தான். அவசரமாக தனது தனிப்பட்ட சேமிப்பு உண்டியலை உடைத்தான். பணத்தை எண்ணினான். தங்கம் வாங்கும் அளவு நிச்சயம் அதில் பணமில்லை. ஆனால் அப்படியே அவளை ஊருக்கு அழைத்து போக பிடிக்கவில்லை. அவள் வந்ததும் முட்டை விநியோகத்துக்கு புறப்பட்டான். போனவன் நீண்ட நேரம் கழித்துதான் வந்தான். வந்தவன் கல்லாப்பெட்டியில் அமர்ந்திருந்தவளின் முன் ஒரு சின்ன டப்பாவை வைத்தான். கேள்வியாக பார்த்தாள். பதில் தராமல் அமைதியாக நகர்ந்தான். ஆர்வம் தாங்காமல் பிரித்து பார்த்தாள் தமிழினி. உள்ளே சரிகை பேப்பரில் ஒரு ஜோடி கொலுசும் முத்து வைத்த மெட்டியும் கண் சிமிட்டியது. ஆசையாக கணவன் முதன் முதலில் வாங்கி வந்ததில் மனம் குத்தாட்டம் போட்டது. ஆனால் வரவு செலவு பார்ப்பவளுக்கு தங்கள் பொருளாதார நிலை தெரியுமே. ஆனா இதுக்கு காசு ஏது மாமா? நில்லுங்க. சந்தேகமாக கேள்வி எழுப்பினாள். தடுமாறி தன் உண்டியல் பணத்தை பற்றி கூறினான் ரமணன். அவ்வளவுதான். தமிழினிக்கு எங்கிருந்துதான் அத்தனை தைரியம் வந்ததோ? ஏன் மாமா இப்படி காசை வீணாக்குவீங்க? இதுக்கா தனியா உண்டியல் சேர்த்தீங்க என திட்டி தீர்த்தாள். அது ஏன் பணம், என்ன செய்யணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். சும்மா எல்லாத்துக்கும் செலவு செலவுன்னு அழுத ஆச்சா? என்னைக்கு இல்ல நமக்கு செலவு? உடம்புல குந்துமணி தங்கம் தான் போட முடியாத சூழ்நிலை, வெள்ளியாச்சும் போட. எங்கோ பார்த்து கொண்டு பேசினான். தான் வெறுங்கழுத்துடன் இருப்பது தன் தன்மானத்துக்கு விழுந்த அடியாக நினைக்கிறான் என தாமதமாக புரிந்தது. காலையிலிருந்து கணவன் மீது இருந்த மனத்தாங்கல் கூட வெண்பனியாக கரைந்தது. தங்கமா பாத்துக்கிடற வீட்டுக்காரன் நீ இருக்கிறப்போ தங்கம் போடாததெல்லாம் ஒரு குறையா? சொல்ல நாவு துடித்தது. ஆனால் சொல்லவில்லை. ஒரு தயக்கம். அதைவிட அவனுடன் கொஞ்சம் விளையாடி பார்க்க ஆசை கிளர்ந்தது. வேண்டுமென்றே முகத்தை உம் என்று வைத்துக் கொண்டாள். அவன் வாங்கி வந்த பரிசை போட மறுத்தாள். அவளின் செய்கை ரமணனை கடுப்பாக்கியது. இந்தா தமிழு, இவ்வளவு சொல்றேன்ல, வாங்கி அந்ததை போடாம போனா என்ன அர்த்தம்? கொம்பு சீவிய காளையாக பாய்ந்தான். ஆ, இஷ்டத்துக்கு செலவை இழுத்து வச்சுப்புட்டு பேச்சா பேசுறீரு, இதை நான் போடுறதா இல்ல. பழைய தமிழினி மெல்ல எட்டி பார்த்தாள். அவள் மறுப்பு அவனின் வீம்பை வளர்த்தது. நீ எப்படி போடாம போறன்னு நானும் பாக்குறேன்டி குட்ட மிளகா என முணுமுணுத்தான். அதற்குள் கடைக்கு ஆட்கள் வந்தனர். சண்டை போட நேரமின்றி போனது. மாலை ரமணன் கடை அடைத்துவிட்டு இரவு வருவதாக தங்கிக் கொண்டான். இவள் மட்டும் பாப்பம்மாளுடன் கிளம்பினாள்.
இந்த மாசம் வீட்டு வாடகை, தண்ணி, கரண்ட்டு போதாத குறைக்கு இப்போ ஊருக்கு வேற போயிட்டு வர செலவு. இம்பட்டும் வரிசை கட்டி நிக்கிறப்ப வேண்டாத செலவு இழுத்து விட்டுருக்குக்கா இந்த மனுஷன். எனக்கு எங்க போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. கணவன் சொல்லாமல் கொள்ளாமல் கொலுசும் மெட்டியும் வாங்கி வந்ததை வழி நெடுக சொல்லி கரித்து கொட்டினாள் தமிழினி. வார இறுதி ஆதலால் தள்ளுவண்டி கடைகள் ஆங்காங்கே விரிக்கப்பட்டிருந்தது. வேட தமிழு, தம்பிக்கு ஒன்னு வெறுங்கழுத்தோட பார்க்க முடியல, அதை ஈடுகட்ட இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியுது. வக்காலத்து வாங்கிய பாப்பம்மாள் ஒரு வண்டி கடையில் நின்று தன் மகளுக்கும் பேரனுக்கும் வளையல் பொம்மை என வாங்கினார். அடியே தமிழு, நீ ஏதோ வாங்குறியா என கேட்கவும் கையில் வைத்திருந்த பணத்தை செலவழிக்க கை துரு துருத்தது. வீட்டு செலவுக்கு தந்த காசை என்ன பண்ண என யாரும் தன்னை கணக்கு கேட்கப் போவதில்லைதான். ஆனால் அடுத்த வாரம் வர இருக்கும் ரமணனின் பிறந்த நாளுக்கு துணி எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவள் ஆசையை அணைத்து விட்டது. இல்லக்கா, நான் அதெல்லாம் போட மாட்டேன் மறுநொடி யோசிக்காமல் கூறினாள். சரி என அவரும் விட்டுவிட்டார். உப்பு கிணறு சந்து வழியாக நடந்து வரவும், அக்கா அடுத்த வாரம் மாமாக்கு பிறந்த நாள் வருது, அதுவும் கண்ணால முடிஞ்ச வாரம் மொத பிறந்த நாள், துணி எடுத்துட்டு போலாம்க்கா. கண்களில் ஆசை பொங்கி வழிந்தது. காசு வச்சிருக்கேன்க்கா, வீட்டு செலவுல சுங்குடி பிடிச்சி சிறுவாடு சேர்த்தேன் என முந்தானையில் முடிந்திருந்த பணத்தை காட்டி வெள்ளந்தியாய் சிரித்தாள். ஒண்ணுக்கொன்னு சளைச்சதே இல்லப்போ. அவள் முகத்தை வழித்து திருஷ்டி கழித்தார். கணவனுக்கு புது வேட்டி சட்டை உள்ளாடை என அனைத்தும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு போனாள் தமிழினி. மாமியார் கோயிலுக்கு போயிருந்தது வசதியாகி போனது. வாங்கி வந்ததை அலமாரியில் வைத்துவிட்டு சமையலுக்கான ஆயத்தம் மேற்கொண்டாள். ரமணன் வர நேரமானதால் உணவை முடித்து கொண்டு படுக்கப் போயினர். அன்று அலைச்சலால் கணவன் வந்தபோது உணவு பரிமாறக்கூட அவள் எழவில்லை. தானே உணவை பரிமாறி உண்டவன் உறங்கும் முன் சில நொடிகள் அவள் காலடியில் அமர்ந்தான். பிறகு தன் படுக்கையில் படுத்ததும் தூங்கிவிட்டான். அடுத்த நாள் காலை எழுந்த தமிழினி ஜல் ஜல் என சத்தம் எழுப்ப நடந்தாள். அவள் நின்றால் சத்தமும் நின்றது. முதலில் இதை தூக்க கலக்கத்தில் கவனிக்காதவள் வாசல் கூட்டி நீர் தெளிக்கும் போதுதான் உன்னிப்பாக கவனித்தாள். உடனே தன் புடவையை கணுக்கால் அளவு தூக்கி பார்த்தாள். காலில் அணிந்திருந்த கொலுசும் மெட்டியும் பளிச்சென்று சிரித்தன. இது யார் வேலை என அறியாத அளவு அவள் சிறு பிள்ளை இல்லையே. இரவு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தவள் காலில் வாங்கி வந்த கொலுசையும் மெட்டியையும் அணிவித்து அழகு பார்த்தவன் காலையிலிருந்து கொலுசின் சினுங்களை ரசித்துக் கொண்டிருந்தான். அப்போதுதான் குடியிருப்பு குளியல் அறையிலிருந்து குளித்துவிட்டு வந்தான் ரமணன். மனைவி நடக்கும்போது தொடர்ந்து கொலுசொலி அவன் இதழ்களில் ஒரு மென் புன்னகையை உதிக்க செய்தது. பதிலுக்கு பண்றது எல்லாம் களவாணித்தனம் என்பது போல அவனை ஏற இறங்க ஒரு மாதிரி பார்த்து முறைத்தாள் தமிழினி. இதற்கெல்லாம் அஞ்சும் ஆளா ரமணன்? எனினும் அவள் ஏதாவது கேள்வி கேட்கும் முன் அவளை முந்திக் கொண்டான்.
என் மூஞ்சிலன படமா ஓடுது, காலங்கத்தால ஆணு பராக்கு பாக்குற, போய் சோழி கழுதைய பாரு போ
என ஜம்பமாக பேசிவிட்டு போனான். தமிழினிக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக வந்தது.
இது கொன்னும் குறைச்சல் இல்ல என முனகி அவன் ஆசையாக அணிவித்த கொலுசை குனிந்து பார்த்து சிரித்தாள். ஆகாயத்தில் உதயமாகும் சூரியனைப் போல ஒரு உணர்வு எழுந்து பிரகாசித்தது. அன்று மதியம் மாமியாருடன் வேண்டாவிருப்பாக ஊருக்கு கிளம்பினாள் தமிழினி. கடைக்கு போய் அவனிடம் வீட்டு சாவியை தந்துவிட்டு குதிரை வண்டி நிறுத்தம் நோக்கி நடந்தனர். திரும்பி திரும்பி பார்த்தவாறு மனமில்லாமல் கிளம்பினாள் தமிழினி. ரமணனுக்கும் அதே நிலைதான். அங்க போய் என்ன பண்ண போறா, பேசாம நம்ம போறப்பவே அனுப்பியிருக்கலாம் என வேலை முடிந்து யாருமில்லாத வீட்டுக்குள் காலடி வைத்தவனின் மனசாட்சி அவனை உலுக்கியது. 2 நாட்கள் நெட்டி தள்ள படாத பாடுபட்டான். ஆனால் அதற்கு நேர்மாறாக தமிழினியின் பொழுது இருந்தது. வேண்டாத மருமகள் என கரித்து கொட்டிய மாரியம்மாளே தமிழினியை அழைத்து வரவும் ஊரே மூக்கின் மீது விரல் வைத்தது. ஆனால் யாருக்கும் அது பற்றி கேட்க தைரியமில்லாமல் போனது. கோவை வாச தட்ப வெட்பத்தில் பளபளத்த சருமத்துக்கு எந்த ஒப்பனையும் இல்லாமலேயே அழகாக இருந்தாள் தமிழினி. யாராவது அவளை திருமணமான பெண் என சத்தியம் செய்தால் கூட நம்ப மாட்டார்கள். பால் வடியும் முகம், வில்லாய் வளைந்த புருவங்களுக்கு நடுவில் வட்டமான ஐடெக்ஸ் பொட்டு, நெற்றியை நிரப்பிய விபூதி பட்டை, இதழ்களில் வற்றாத புன்னகை என காட்சி தந்தவளின் தோற்றத்தைக் கண்டு வியந்தனர். ரமணனின் அண்ணன் அக்காள் குடும்பத்தையெல்லாம் குலதெய்வ கோயில் படையலுக்கு மாமியாரும் மருமகளுமாய் போய் அழைத்துவிட்டு வந்தனர். தமிழினி தன் மகளிடம் இணக்கம் காட்டியதே மாரியம்மாளுக்கு நிம்மதியை தந்தது. அதனாலேயே தன் குத்தல் பேச்சு எல்லாம் குறைத்து கொண்டார். அப்படியே தமிழினியின் பெற்றவர்களுக்கும் அழைப்பு விடுக்க போயினர். ஐயா, மேலுக்கு பரவாயில்லையா, எப்படி இருக்கீங்க என தந்தையை ஓடி சென்று விசாரித்தாள். வீட்டுக்குள் யார் உதவியும் இன்றி தனியாக நடமாடும் அளவு உடல் நலம் தேறியிருந்ததே அவளுக்கு பெரும் நிம்மதி. மகளை கண்டவருக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. அதற்குள் தமிழு என அடுப்பங்கரையிலிருந்து தமிழினியின் அக்காவும் அம்மாவும் வந்தனர். இந்த வார கடைசியில குலதெய்வ படையல் போடலாம்னு இருக்கேன். கண்ணால எப்பயோ நடந்து முடிஞ்சதுல இருந்து எதுவும் பண்ண முடியல பாருங்க, அத இப்ப பண்ணி போடலாம்னு. மாரியம்மாள் தமிழினியின் பெற்றோரிடம் அழைப்பு விடுக்கவும் பேச்சு அப்படி இப்படி என நகர்ந்தது. மதியம் சாப்பிட்டுதான் போகணும் சம்மதி என நாசுக்காக தங்கள் பக்கம் இருந்து சமாதான கொடியை பறக்க விட்டார் தமிழினியின் அன்னை. இதையெல்லாம் பார்த்த வினோதினிக்கு ஒருவித புகைச்சல் உண்டானது. அப்படி ஒன்றும் தங்கை வசதியாக வாழ்வது போல தெரியவில்லை. ஆனாலும் முகத்தில் வற்றாத புன்னகையுடன் மினுக்கும் தமிழினி மீது ஒரு பொறாமை உண்டானது. மதிய உணவின் போது தனியாக கிடைத்த தமிழினியை மட்டம் தட்ட முயன்றாள். அதென்ன, ஊருக்கு வாரப்ப கழுத்துல காதுல ஒண்ணுமில்லாம உன் புருஷன் அனுப்பியிருக்கிறாப்படி. தன்னை ஏதாவது பேசியிருந்தால் பொறுத்து போயிருப்பாள். தன் கணவனை இழுக்கவும் கொதித்து விட்டாள் தமிழினி. உன் புருஷன் நகை நட்டு போட்டி அடுப்பங்கரையில நிக்க வச்சு அழகு பாக்குறாரு என்ற வீட்டுக்காரரு என்னை கல்லாப்பட்டியில உட்கார வச்சு அழகு பாக்குறாரு. அடுத்த வாட்டி ஊருக்கு வாரப்போ என்ற பவுச காட்டுறேன், வரட்டா என தக்க பதிலடி தந்துவிட்டே அங்கிருந்து வந்தாள். உணவு முடிந்து கை கழுவ அந்த பக்கம் வந்த மாரியம்மாளின் காதில் தமிழினியின் பேச்சு விழுந்தது.
தன்னிடம் அத்தனை ஏச்சு பேச்சுக்களை வாங்கி கொண்டு ஒரு வார்த்தை பேசாத மருமகளா இது என அதிசயித்தார். அதுவும் தன் மகனை பிறந்த வீட்டு ஆட்களிடம் கூட விட்டு தராதவளின் பேச்சில் பூரித்தார். ஆனால் தமிழினிக்கு தன் கணவனை பேசியதில் அத்தனை ஆதங்கம். அவர்கள் கிளம்பும் நேரம் அக்காவின் வீட்டுக்காரன் வேலு லேசாக தாங்கிய வண்ணம் வந்து சேர்ந்தான். எதிர்பாராமல் அங்கு தமிழினியை கண்டவனின் முகத்தில் ஒரு பயம். என்னதான் தன் கால் உடைந்ததுக்கும் ரமணனுக்கும் சம்பந்தமில்லை என ஊர் சொன்னாலும் ஆழ்மனம் அவனுக்கு இதில் முக்கிய பங்குண்டு என்றே நம்பியது. என்னப்பா எப்படி இருக்க, கால் பரவாயில்லையா என சாதாரணமாக கேட்ட மாரியம்மாளின் கேள்விக்கு கூட திக்குத் திணறி பதில் தந்துவிட்டு ஓடினான். ஒருவித மன வருத்தத்துடன் இருந்த தமிழினிக்குத்தான் இதெல்லாம் கவனத்தில் பதியாமல் போனது. சரியாக குலதெய்வ வழிபாடு அன்று காலை ஊருக்கு வந்து இறங்கினான் ரமணன். அக்காள், அண்ணன், அவர்களின் பிள்ளைகள் என அனைவரும் சூழ்ந்து கொண்டனர். ஆனாலும் விழிகள் என்னவோ அந்த அரை ஆளாக்கை தான் தேடியது. இந்தா தமிழே, உன்ற வீட்டுக்கார வந்திருக்கான் பாரு. அலை பாய்ந்த மகனின் விழிகளுக்கு விமோச்சனம் தந்தார் மாரியம்மாள். நெஞ்சு முழுக்க சிதறி கிடந்தவளின் பிம்பம் ஒரு புள்ளி குவித்தது போல கண் முன் நின்றது. மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே தங்கோரத்தினமே, உந்தன் காசு மாலை பத்திரமடி பொன்னருத்தினமே. ஒரு வழியாக ஆடி அசைந்து ஒரு சொம்பு நீருடன் வந்தாள். முதன் முதலில் அவளை கண்டபோது கட்டியிருந்தது போன்றதொரு மஞ்சள் நிற புடவை வேலை செய்ய ஏதுவாக தூக்கி சொருகியிருந்தாள். இழுத்து கட்டிய முடிக்கற்றைகள் காதோரம் சிலும்பிக் கொண்டு நின்றது. அவளின் கண்ணசைவுக்கே ரமணனுக்கு குளிர்ஜோரம் எடுத்தது. அவள் தந்த சொம்பு நீரை முழுவதுமாக குடித்தும் பிரயோஜனம் இல்லை. உறவு கூட்டம் வரவும் வேறு வழியின்றி பார்வையால் அவளை உரசுவதோடு நிறுத்தி கொண்டான். சிறிது நேரத்துக்கெல்லாம் சேகர் மனைவி பிள்ளைகளுடன் வந்தான். தன் குழந்தைகளை கொஞ்சி மகிழ்ந்த நண்பனின் முகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியை கண்டான் சேகர். இருவரும் பேசியவாறு ஊர் டீ கடை வரை நடந்து சென்றனர். வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது என்ற நண்பனின் கேள்விக்கு பதில் தர வாய் திறந்த ரமணன் பார்வையில் எதேச்சியாக விழுந்தது அந்த காட்சி. நடுத்தெருவில் வேட்டி அவிழ்ந்தது கூட தெரியாமல் மல்லாந்து போதையில் கிடந்தான் மூர்த்தி. பார்த்த ரமணன் பதறினான். டே, நம்ம மூர்த்திடா, என்னடா இது இப்படி கிடக்கறான்? பண்ண பாவத்தோட கூலி அறுவடை பண்றான், விடுமாப்பல. சேகரிடமிருந்து அலட்டி கொள்ளாமல் பதில் வந்தது. நண்பனை முறைத்தவன் ஓடிப்போய் மூர்த்தியை தூக்கினான். குடித்த போதையில் வாந்தி எடுத்து அதிலேயே விழுந்து கிடந்தவனை அருவருப்பின்றி தூக்கி கொண்டு அவன் வீட்டுக்கு போனான். வேறு வழியின்றி தலையில் அடித்துக்கொண்டு சேகரும் உடன் போனான். ரமணன் மகனை தூக்கி வந்ததைக் கண்ட துரை கூனி குறுகினார். ஐயா ரமணா, மன்னிச்சுடியா, உனக்கு பண்ணத்துக்கு தான் என் மகன் வாழ்க்கைய பறி கொடுத்துட்டு உட்கார்ந்திருக்கான் என அவன் காலிலேயே விழுந்தார். என்ன சித்தப்பாது என அவரை தடுத்தான். கிணற்றடியில் மூர்த்தியை அமர வைத்து 2 வாளி நீர் சேந்தி ஊத்தவும் போதை முழுவதுமாக தெளிந்தான். முதலில் ரமணனை கண்டு அதிர்ந்தான். பிறகு, உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணதுக்கு அந்த ஆண்டவன் எனக்கு நல்ல கூலி தந்துட்டான் என அவனை கட்டிக்கொண்டு ஓவென அழுதான். ரமணனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இருந்தும் தவறுக்கு வருந்துபவர்களிடம் முகத்தை முறித்து கொண்டு செல்ல மனமில்லை.
போய் குளிச்சு புறப்பட்டு வா, இன்னைக்கு ஆத்தா குலசாமிக்கு படையல் போடுது, எல்லாம் புதுசா தொடங்கலாம்.
இதை மட்டும் சொன்னான். துரை மாரியம்மாளின் வாய்க்கு பயந்து தயங்கினார்.
ஆத்தா ஏதாவது பேசுனா நான் சமாளிச்சுக்கிறேன், நான் கூட்டி போறேன் அவனை
என்றான். அதன் பிறகு அவர் மறுப்பு சொல்லவில்லை. அவன் புறப்பட்டு வரும் வரை ரமணனும் சேகரும் காத்திருந்தனர்.
என்னடா ஆச்சு இவனுக்கு? கண்ணால ஆயிடுச்சுன்னு நடுவுல கடுதாசில சொன்ன ஞாபகம், அப்புறம் ஏன் இப்படி ஆனா
என்று தீவிரமாக கேட்டான் ரமணன்.
ஆத்தா சொல்லி இருக்கும்னு நினைச்ச மாப்பிள, அவனை கட்டுன புள்ள முன்னாடியே யாரையோ விரும்பியிருக்கு, அதை மறைச்சு அவசரமா மூர்த்திக்கு பேசியிருக்காங்க. நல்ல வசதி, சீரசனத்தை பார்த்து பெரிய சம்பந்தம்னு தலையை ஆட்டிப்பட்டான். கண்ணால பண்ணி 6 மாசத்துல புள்ள ஓடிருச்சு மாப்பிள்ளை.
கேட்ட ரமணனுக்கு கோபம் வந்தது.
சும்மாவை விட்டரிச்சத்தப்பா, பொண்ணு வீட்டுல பேசல, அவனுங்க நகை நட்டு போட்டு கட்டி தந்ததோட எங்க கடமை முடிஞ்சதுன்னு கையை விரிச்சு போட்டானுவ. ஒழுங்கா புள்ளைய வச்சு பொழைக்க தெரியலன்னு கண்ணா பின்னான்னு ஊரு மத்தியில வச்சு பேச ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. ஒரு கட்டத்துல பட்டணத்துல நம்ம ஊருக்காரவங்க யாரும் அந்த புள்ள வேற ஒருத்தன் கூட குடித்தனம் பண்ணி மாசமா இருக்கிறத பார்த்துட்டு வந்து செய்தி சொன்னாங்க
என கதை கதையாக சொன்னான்.
என்னடா சொல்ற
என்றான் ரமணன்.
ஆமா மாப்பிள்ள, இந்த விஷயம் ஊருக்களை தெரியவும் மூர்த்தி நீ ஆம்பளையே இல்லைங்கிற அளவு ஊர்க்காரனுங்க பேசிட்டானுங்க. ரொம்ப கேவலப்பட்டு போயிட்டான். அதுல இருந்து குடிச்சு குடிச்சு தொழிலை பார்க்காம இழுத்து மூடுற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டான்.
நடந்ததையெல்லாம் சொல்லி முடித்தான் சேகர்.
ச்சே பாவண்டா
என்று தம்பிக்காக வருந்தினான் ரமணன்.
கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடுனா தேவைதான்
என அதற்கு நேரெதிர் பதமாக வாய்க்குள் முனகினான் சேகர்.
டேய்
என நண்பனை கடிந்து கொள்ள வந்த ரமணன் அதற்குள் மூர்த்தி புறப்பட்டு வரவும் ஒரு முறைப்புடன் நிறுத்தி கொண்டான். மூவரும் கிளம்பி குலதெய்வ கோயிலை அடைந்தனர். உடன் வந்த மூர்த்தியை கண்டதும் காளி அவதாரம் எடுக்க தயாரானார் மாரியம்மாள்.
என் மேல சத்தியம், இங்க வந்திருக்கிற யாரும் மனசு நொகை இவனை ஒரு வார்த்தை பேசக்கூடாது சொல்லிவிட்டேன்.
தாய்க்கு முன் முந்திக் கொண்டான். மாரியம்மாளுக்கு உறவுகள் முன்பு மகனின் வார்த்தைக்கு மரியாதை தர வேண்டிய கட்டாயம். கூடி நின்ற உறவுகளுக்குள் ஒரு சலசலப்பு. தமிழினி மட்டும் என்ன மனிதன் இவன் என கணவனை ஆச்சரியமாக பார்த்தாள். சற்று நேரத்தில் தமிழினி பொங்கல் வைக்கவும் அது பொங்கி வழிந்தது. கணவன் மனைவியாக குலதெய்வத்துக்கு படையல் போட்டு உறவுகளின் ஆசி பெற்றனர். படையல் போட்ட பிரசாதத்திலிருந்து சிறிதளவு எடுத்து தாங்கள் கூட உண்ணாது முதலில் மூர்த்திக்கு தந்தான் ரமணன். அண்ண என நெகிழ்ந்து போனான் மூர்த்தி. கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது.
விடுடா, சும்மா சின்ன பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு. இதோட உன்னை பிடிச்ச கெட்ட காலமெல்லாம் விட்டுருச்சுன்னு நினைச்சுக்க. வாழ்க்கைய புதுசா ஆரம்பிடா, தொழில கவனி
என தமிழினியுடன் நின்று வாழ்த்தினான். இப்போது தமிழினிக்கு பிரமிப்பு அகலவில்லை. எல்லாம் முடிந்து பேருந்தில் ஏறி கோவை திரும்பும் வழியில் கேட்டே விட்டாள். எப்படி மாமா அவரை உங்களால அவ்வளவு சுலபமா மன்னிக்க முடிஞ்சது? கேட்ட ரமணன் வாய்விட்டு சிரித்தான்.
இன்னொரு வாட்டி பிறக்கவா போறோம்? துரோகத்துல குத்துப்படுறப்பதான் அரவணைப்புக்கு மனசு கிடந்து ஏங்கும். தட்டி கொடுத்து போறதை விட்டுட்டு
என்று சாதாரணமாக சொன்னான். ஆனால் அதற்கு பின்னால் இருந்த வலி வேதனையை தமிழினி உணர்ந்தாள். எதுவும் பேசாமல் அவன் தோள் சாய்ந்தாள் தமிழினி. உண்மையில் அந்த நேரம் தமிழினியின் கண்ணுக்கு ஆணழகனாக தெரிந்தான் கணவன். மடியில் கிடந்தவனின் கரத்தை ஒரு முறை அழுத்தி அவன் முகம் பார்த்தாள். அவன் உதடுகளில் லேசான இளநகை உதித்தது. ரமணனுக்கு ஆகாயத்தில் சிறகின்றி பறக்கும் உணர்வு. அப்படியே அவளை தோளோடு அணைத்து அவள் உச்சந்தலையில் முகம் புதைத்தான். சொல்லாத நுட்பமான உணர்வுகளை புரிந்து கொள்ளும் துணை அமைவது எல்லாம் வரமன்றோ? கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில்.